ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்திங்கன்னா, வருகிற தை மாதத்துக்கு பிறகு நண்பர்கள் வந்து நீங்கள் நம்மளை நேரடியாக வந்து கட்டாயம் சந்தித்து நம்மளுடைய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையை வந்து நம்ம ஒரு 4 மணி நேரம் ஒரு வகுப்பு எடுப்போங்க. அதன் மூலிமா நீங்கள் கற்றுக்கலாம். அதே போல் மலர் வைத்தியம், தண்ணீர் வைத்தியம் மற்றும் நாவ் சுவை வைத்தியம், இந்த 3 வைத்திய முறைகளை வந்து இப்போ நம்ம கரெக்டாக ஒருங்கிணைஞ்சி ஒரு மனிதனுக்கு எதுமாரி உணவுகள் வேணும், எதுமாரி உணவுகளை தவிர்க்கணும், எதுமாரி உணவுகளை கட்டாயம் விடணும், என்ன தவறுகள் செய்யக்கூடாது, நமக்கான மற்ற உடல் பாதிப்புகள் என்ன, அதுக்கு என்ன மாரி வைத்திய முறைகளை பக்க விளைவின்றி பண இழப்பின்றி எடுத்துக்கணும், ஒரு வியாதிக்கு எடுக்கக்கூடிய மருந்துடைய தாக்கத்தை நம்ம தடுத்து அதன் பிறகு குணமாக்கக்கூடிய வித்தை முறைகளை, அதாவது வைத்திய முறைகளை நம்ம கற்றுத்தரப்போகிறோங்க. இதை வித்தை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதலை நோக்கி நம்ம வந்து பயணம் மேற்கொண்டுட்ருக்குறோங்க. அதுக்காக நம்ம மருத்துவர், ஞானி, சித்தர் அப்படின்னு சொல்லி யாரும் தவறுதலாக நினைக்க வேண்டாம். நானும் உங்களை போல் ஒரு சக மனிதர் தான். ஆனால் பல ஆய்வுக்கு உட்படுத்தி என்னுடைய உடல்நிலையை வருத்திக்கிட்டு கூட நம்ம கண்டறிஞ்சிருக்கிறேங்க. அதனால் நமது வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக நண்பர்கள் வந்து சந்திங்க.